வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசு நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது தமிழக அரசியல் ரொம்ப ஒரு விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் ஒரு கரையில, அப்புறம் வந்து யார் யார் பக்கம் போவா, யார் யார் பக்கம் வருவா, ஓபிஎஸ் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டோட தான் நம்ம இன்னைக்கு அன்றாட அரசியல் நிகழ்வு விஷயத்துல வரும். முதல்ல பங்காளிங்க சண்டையை பார்த்துருவோம். அது என்னன்னா, இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னெல்லாம் திமுக கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, பயங்கர வலுவா இருக்கு, அசைக்க முடியாத ஆணித்தரமான ஒரு கூட்டணி அப்படின்ட்டு சீனை போட்டு கிளியர் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா பார்த்தா இப்ப கள நிலவரம் எப்படி இருக்குன்னா, என்டிஏ கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டு கிட்டத்தட்ட வர்ற கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா லீடிங்ல போய்கிட்டே இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத நாங்க கூட்டணி கூட்டணி தான் எங்களுடைய பலம், கூட்டணி தான் எங்களுடைய பலம் சொல்லிட்டு இருந்த திமுக மண்ண மண்ண கப்பிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியுது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு திமுக கூட்டணிக்குள்ள. எங்க தலைவர், எங்க அண்ணன், எங்களுடைய முதலமைச்சரே எதிர்பார்க்கல இப்படிலாம் கூட்டணியில கடைசி நேரத்துல வந்து நம்மளை குழப்புவாங்க சொதப்புவாங்க அப்படின்ட்டு. அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு காங்கிரஸ்காரங்க பயங்கரமா குடைச்சல் கொடுத்துருக்காங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அதுல முக்கியமானது வந்து கிரிஷ் சோடங்கர் இருக்காரு. அந்த கிரிஷ் சோடங்கர் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு பேசினதாகவும், அவர் தலைமையில நான் 5 பேர் குழுவை நீங்க வந்து கலைக்கணும் அப்படின்ட்டு சொன்னதாகவும், அது பயங்கர ட்விஸ்ட் என்டர்டைன்மெண்டோட நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல பங்காளிங்க சண்டை, அதான் திமுக காங்கிரஸோட சண்டை.
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
கடைசியில அது என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு? ஏன்னா பஞ்சாயத்து பண்ண போனது இன்னைக்கு டெல்லியில பஞ்சாயத்து பண்ண போறது கனிமொழி அம்மாள் டைரக்ட் டெல்லி நம்மளுடைய ராகுல்ஜி அவர்களை பார்க்க போயிருக்காப்புல. அங்க என்ன நினைச்சு எப்படி சமாளிச்சாங்க இல்லையா, வெற்றியா தோல்வியா, ராகுல் என்ன கேட்டாரு, கனிமொழி அம்மா என்ன கொடுத்தாங்க, இடையில வேற அண்ணன் மு.க.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம்
ஸ்டாலின் வேற போன்ல பஞ்சாயத்து பண்ணியிருக்காப்புல. அந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது. அது ஒரு ஓபிஎஸ் அண்ணன் வந்து இன்னைக்கு பயங்கரமா ப்ரெஸ் மீட்ல வச்சு என்ன பேசினாப்லங்கிறத நம்ம இந்த சம்பவத்துல இன்னைக்குள்ள சம்பவத்துல நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இங்க நம்ம மக்கள்லாம் செல்வ பிறந்தவர்கள் ஒரு கரை, திருச்சி வேலுசாமி ஒரு கரை, அப்புறம் வந்து மாணிக்கம் தாகூர் ஒரு கரை, அப்புறம் இங்க நம்மளுடைய திமுக தலைமை ஒரு அப்படின்ட்டு பயங்கரமா ஒரு அற்புதமான காட்சிகள், சண்டைகள், வெட்டு குத்து மட்டும்தான் பாக்கி. அந்த அளவுக்கு பயங்கரமா ஓடிட்டு இருந்துச்சு. நம்ம இந்த திமுக ஆட்சி எப்படியாட்டு ஒழிக்கணும், என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு காதுல இன்பமா தேன் வந்து பாயிரமா இருக்கும். அந்த அளவுக்கு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான சண்டை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு கட்டமா நம்மளுடைய கனிமொழி அம்மால, எம்மா இங்க டெல்லிக்கு போங்க, டெல்லிக்கு போய் இங்க உள்ள கிறிஸ்துவோட இந்த அல்ட்ரா ரேட்டெல்லாம் நம்ம பேச வேண்டாம், நீங்க டெல்லியில போய் டைரக்டாவே தலைவர் ராகுல்ஜியை பார்த்துருங்க, அவர்கிட்டயே பேசி முடிச்சுங்க அப்படின்ட்டு அவருடைய அண்ணன் முதலமைச்சர் எங்களுடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி அம்மாவை, கனிமொழி அம்மாவை அனுப்பி வைத்திருக்கார். கனிமொழி அம்மாவுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், இடையிலே அந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில வந்து போன்ல வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்காகவும் பேசி அந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமா கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் பண்ணதாகவும் ஒரு தகவல். சரி, அந்த தகவலின் அடிப்படையில என்னன்னா, ஐயா நமக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், நீங்க டிவிக்குள்ள போற மாதிரி எங்களுக்கு பேச்சுவார்த்தை வந்துச்சு, எப்படி இருந்தாலும் நாங்க உங்க கூடயே இருந்து டிராவல் பண்ணிட்டு வரோம், இதுல நம்ம ரெண்டு சண்டை போட்டு வந்தா ஏற்கனவே பிஜேபி அசுர பலத்துல எப்படா தமிழ்நாட்டுக்குள்ள வரலாங்கிற மைண்ட் செட்ல இருக்கு, நம்ம பிரிவினை அவங்கள உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்ததாக ஒரு கேள்வி. இருந்தாலும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு 25ல இருந்து 30 வரைக்கும் கொடுக்கலாம், 28 தான் ஓகே, கூட 2 போட்டு 30 போட்டு கொடுக்கலாங்கிறதுக்காக சம்மதிச்சதாகவும், ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் அந்த சமரசத்துக்கு இடம் இல்லாத அளவுக்கு 40 அல்லது 45 அது கண்டிப்பா எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி 2 ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்ட்டு கராரா இருக்காப்லையா. இதை கேட்ட கனிமொழி மற்றும் நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஷாக்கு, இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிறது ஒரு ஷாக்ல இருந்து இந்த மீட்டிங் வந்து ஒரு முடிவு எட்டப்படலை. அதாவது முடிவு எட்டப்படலை, என்ன சொல்லுவாங்க, இது ஃபெயிலியரான மீட்டிங்கும் இல்லை, இது வந்து பாசிட்டிவான மீட்டிங் அப்படின்ட்டு ஒரு முடிவு எட்ட முடியாம ஒரு நட்பு ரீதியான ஒரு மீட்டிங் மாதிரி முடிச்சுட்டாங்க. லாஸ்ட்ல வரும்போது மட்டும் ஒரு ரெக்வெஸ்ட், நீங்க உங்க ஆட்களை கொஞ்சம் வாயை அடக்கி சொல்லுங்க, காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் பார்த்து பேசுறதுக்கு ரொம்ப எங்களை டேமேஜ் பண்றாங்க அப்படின்னு ராகுல்ஜி அவர்கள் சொன்னதாகவும், ராகுல் காந்தி ஓகே அப்படி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகவும், கிரீஷ் சோடங்கர் மட்டும் எங்களுக்கு சாதகமா இல்லை, அவரை எதாவது தூக்கி விட்டுருங்க அப்படிங்கிறதாகவும் ஒரு கேள்வி. இதெல்லாம் உனக்கு எப்படிதான் தெரிஞ்சு அப்படின்னா, அங்குள்ள நம்ம நட்பு வட்டாரங்கள், நம்ம சமூக வலைதளங்கள்ல வந்தது, அதுக்கப்புறம் உள்ள மீட்டிங்ல போயிட்டு வந்தவங்க வெளியே அப்படி பேசியிருப்பாங்க இல்லையா, அதுதான் நமக்கு தெரிஞ்சது. அடுத்தது வருவோம் அண்ணன் ஓபிஎஸ். ஓபிஎஸ் அண்ணன் போகும்போது கம்பீரமா நெஞ்சு மலர்த்திக்கிட்டு போனாப்புல, கூட ரைட்ல 5 லெப்ட்ல 5 ரைட்ல போச லெப்ட்ல போசன்னு ஆளை கூட்டு போனாப்புல. ஆனா எங்க அண்ணன் போனது போனதான், முடிவு எடுக்க முடியாமல் திணறி ஒத்தைக்கே நடுக்காட்டுல நட்டாத்துல நிக்காப்புல எங்க அண்ணன் ஓபிஎஸ். இப்போ சரி உங்க கூட இருந்த ஆட்கள்லாம் போயிட்ட, நீங்க ஏதாட்டும் ஒரு முடிவு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா, நான் இந்த அளவுக்கு நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே மனோஜ் பாண்டியனும் இன்னொரு கூட இருந்தார் இல்லையா, இப்போ திமுக போய் சேர்ந்துடலாம், அவர் தான் காரணம் அப்படின்ட்டு கூட இருந்தவரையே கையை காட்டி விட்டுட்டார். சரி, நீங்க தான் புது கட்சி தொடங்க போறீங்களே அப்படின்னு கேள்விப்பட்டோமே அப்படின்னு கேட்டதுக்கு சரண்டரே ஆகிவிட்டார், நான் கட்சியும் தொடங்கல ஒன்றும் தொடங்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. சரி, என்னதாப்பா நீ சொல்ல வர அப்படின்ட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா அவர் பிரஸ் மீட் கொடுத்தல கடைசி என்ன சொல்ல வந்தாருன்ட்டு அவருக்கும் புரியல, எங்களுக்கும் புரியல. ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு குத்து ஒரு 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 புத்தாம் பொதுவா ஒரு குத்து மதிப்பா எதை தான் சொல்லிருக்காரு அப்படின்னு பார்த்தா, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு விட்டுருக்காப்புல. அது வந்து தெரிஞ்சு விட்டாரா தெரியாம விட்டாருன்னு தெரியல. அதை பிடிச்சிட்டு அண்ணன் எடப்பாடியார் சொல்லிவிட்டார், அண்ணன் எடப்பாடியார் என்று சொல்லிவிட்டார், சேர்றக்கார ரெடியா இருக்கார் அப்படின்ட்டு ஊடகங்கள்லாம் வெளியிட அவர் என்ன சொன்னாருன்னு அவருக்கும் புரியல, கேட்டு இருந்த எங்களுக்கும் புரியல. கடைசியில டிடிவி தினகரன்ட்ட மட்டும் ஏதோ ரெக்யூஸ் வச்சுக்கோப்ல, எப்பா நீ தான் போய் சேர்ந்துக்கிட்டே என்னையும் கூட்டு போயிருக்கலாம்லப்பா, எப்படியா சேர்த்து விடு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்காப்புல. ஒத்தைக்குதான் மனுஷன் இந்தி இருக்கும்போது கூட கைதுத கூட ஆள் இருக்கும், இப்போ கூட ரைட்லயும் லெஃப்ட்லயும் அந்த முகம் யாரு எங்க உள்ள ஆள்னே தெரியல. அந்த அளவுக்கு பரிதாப நிலையில யாரும் இல்லாம இருக்காரு. ஏன்னா இவரு அதிமுக அழிச்சு விடணும், அதிமுக உள்ள போய் உடச்சி அந்த தலைமை கழகத்துக்குள்ள உள்ள போய் உடச்சி எடுத்து பண்ணாதான் மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி தப்பு பண்ணாலும் இப்போ காலத்தின் கோலத்தினால எப்படி வந்து இருக்காரு. எங்க அண்ணன் இன்னும் முடிவு எடுக்கல, எடுக்கிறதும் மாட்டாரு. அந்த அளவுக்கு தான் ஓபிஎஸ் நிலைமை போய்கிட்டு இருக்கு. எப்படியாட்டு சேரலும் அப்படிங்கிற சேரல, எப்படி என்டிஏ கூட்டணிக்குள்ள போறியா அல்லது அதிமுக கூட்டணி போறியா, அதை யாரு தெளிவா சொல்லணும், அதுலயும் ஒரு தெளிவு இல்லை. அதிமுகவுல போகணும் ஒருத்தர் சொல்றாப்ப, ஒருத்தர் என்டிஏல கூட்டணி போடுறாங்க. மொத்தத்துல அவரும் குழம்பி, எதிர்பார்த்திருந்த எல்லாரும் குழம்பி, பத்திரிகையாளரும் குழம்பி, அவர் என்னதான் சொல்ல வந்தாருன்னு அவருக்கும் தெரியாம யாருக்கும் தெரியாம எதையோ ஒண்ணு பேசி முடிச்சுட்டு போயிருக்காப்புல. அது அவரு என்ன சொன்னாருன்னு அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம். மொத்தத்துல ஒரு குழப்பவாதி குழம்பி கொண்டு இருக்கிறார். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒட்டு மொத்தத்துல அம்மையார் தேமுதிக அம்மையார் இருக்காப்புல. அம்மையாரும் திமுகவுலையும் பேசிட்டு இருக்காப்லையா, அதிமுகவுலையும் பேசிட்டு இருக்காப்லையா. அதுல நமக்கு கிடைச்ச லேட்டஸ்ட் வந்து எம்மா அந்த அம்மா எந்தாலையும் போயிட்டு போகுது, நமக்கு என்ன பேசிட்டு முடியல அப்படின்ட்டு இபிஎஸ் அதை வந்து தண்ணி தெளிச்சு விட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த எங்க ஏரியாக்குள்ள. அதாவது கழட்டி விட்டாரோ, அது வந்தா வருது வரையில போட்டு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாப்லையா. அதனால அம்மா ரொம்ப அப்செட்டான். அதே மாதிரி திமுக சைட்ல இருந்து ரொம்ப ஒன்றும் ரெஸ்பான்சிபிள் கொடுக்க இல்லையாம். ஏன் உள்ளுக்குள்ள இருக்க கட்சிக்காரர்களே தொண்டர்களே ஒரு குழப்பத்துல இருக்காங்களாம். அந்த அம்மா அந்த அந்நியார் என்னதான் பண்ண போறாங்க, எதுவும் வெட்டி கிட்டி பேசுவாங்களா, பேச செய்ய முடிஞ்சாதானப்பா நம்ம இந்த இங்கேயா அங்கேயான்ட்டு தெரியும் அப்படின்ட்டு திமுக தொண்டர்களே மிகுந்த ஒரு குழப்பத்தில் இருப்பதாக கேள்வி. வர்ற கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது அதிமுக, பாஜக, அப்புறம் வந்து அந்த தேவத சமுதாய ஓட்டங்கள் எல்லாம் மொத்தம் ஒட்டு மொத்தம் எல்லாமே சேர்ந்து டிடிவி இணைஞ்சனாலும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பலமாயிட்டு இருக்கு. பிரிந்து கிடந்து பிரிந்து கிடந்து பிரிந்து கிடந்தாங்க பிரிந்து கிடந்தாங்க அப்படின்னு சொன்ன அந்த நம்மளுடைய ஊடகங்களே இன்னைக்கு வந்து அந்த வார்த்தையை விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லா ஊடகங்கள்லயுமே இந்திய கூட்டணி ரொம்ப பலமா இருக்குங்கிற ஒரு வந்துச்சு. இது ஒரு 3 மாசம் 2 மாசத்துக்கு முன்ன வரைக்கும் அசைக்க முடியாத சக்தியாக இருந்த திமுகவை இப்போ ரொம்ப பலவீனமா இருக்கிற மாதிரி, அதுதான் உண்மை நிலவரம். பலவீனமா இருக்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு தான் வந்துகிட்டு இருக்கு. அசால்ட்டா எங்களை அடிக்கவே முடியாது சொல்லிட்டு இருந்த அந்த திமுகவுக்கு ஒரு மரண பலம், மரண ஒரு பயம் வந்துட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி தான் கள நிலவரம் போயிட்டு இருக்கு. இன்னும் பயங்கரமான அரசியல் கள நிலவரங்கள், அரசியல் நிகழ்வு நடந்துட்டு இருக்கும். மீண்டும் உங்க அடுத்த வீடியோல நம்ம நாளை சந்திப்போம். நாளைக்கு என்ன ஒரு அரசியல் நிகழ்வுகள் நமக்கு கிடைக்குதோ அதை ஆதாரமா வச்சு நமக்கு கூட மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு தான் புதுசாக நமக்கு கண்டிப்பா ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.